Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை வந்து நான் இந்த இடத்துல கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். தீபாவளிக்கு வேட்டையன் படம் ரிலீஸ் இல்லை. அதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்க மறுக்கிறாங்களா இல்லை உண்மையிலுமே அவங்களுக்கு புரியலையான்றது தெரியல. ஏன்னா படம் இந்த மாதத்தோட ஷூட்டிங் முடியுது. ஏறத்தாழ ஒரு 8லேருந்து 9 மாதம் நடுவில் கேப் இருக்குது தீபாவளிக்கு. அவ்வளோ நாள் இந்த படத்துக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் வந்து தேவையே கிடையாது. அதிகபட்சமே ஒரு 3-4 மாசத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிடும். படமே மாஸ்டர் காப்பி ரெடி ஆகிடும். மாஸ்டர் காப்பி ரெடி ஆகி 5-6 மாதம் வேஸ்ட் பண்ணுவாங்களா, சும்மாவே இருப்பாங்களா எந்த ஒரு ப்ரொடியூசர் ஆகுது? வாய்ப்பே கிடையாது. இன்னொன்று, நீங்கள் தேதி தள்ளி தள்ளி போட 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 இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃபில் மற்ற பெரிய ஹீரோ படமும் ரிலீஸ் ஆகும், தேவையில்லாமல் கிளாஷும் வரும். ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் தவிர்த்துடலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரிலீஸ் பண்ணுறதுனால. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். ஆனால் தீபாவளிக்கு தலைவரோட படம் வருது, அது வேற கதை. என்னன்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், மீண்டும் ஒரு படம் ரஜினி சார் ஒரு கேமியோ ரோல்ல வரப்போறாரு. தன்னுடைய இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து, அப்பா அக்காவுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணி தருவீங்களாப்பா, எனக்கு ஒரு படம் பண்ணித்தாங்க, கொச்சடையான் மாரி எனக்கு இன்னொன்று ஒரு படம் பண்ணி தரணும், அது அனிமேஷன் படம், அதை நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு லைவாக ஒரு படம் பண்ணித்தாங்க அப்படின் போது இப்போ ராகவ லாரன்ஸ் ஹீரோவாக நடிக்கக்கூடிய அந்த படம் தன்னுடைய இளைய மகள் டைரக்ட் செய்யக்கூடிய, அதாவது சௌந்தர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் செய்யக்கூடிய இந்த படத்தை கலைப்புலி தானு அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. இந்த படம் தீபாவளிக்கு வரப்போகுதுன்ற மாதிரி நியூஸ் இப்போவே அடிபட்டுங்க. அதை தான் அவங்க டார்கெட் பண்ணிருக்காங்க. அந்த படத்துல ரஜினி சார் மீண்டும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கேமியோ ரோல் பண்ண போறாரு. அந்த படம் தான் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதனால தலைவரோட படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு மொட்டையா ஒரு இது வந்தோடனே இந்த மீடியாக்கெல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா வேட்டையன் படம் தான் வருது அப்படின்ற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து ஒரு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபெயிலியர் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா lal salaam படத்தில் அவர் வந்து ஒரு கருத்து சொல்கிறதோ ஒரு மத நல்லிணக்கம், அதாவது அவருடைய செக்மெண்ட்லேருந்து தாண்டி போயிருக்காரு. அவர் எப்போதுமே மாசு, அதிரடி, ஃபைட்டு, என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு இருந்த ஒரு மனுஷன் இப்போ வந்து சமூக அக்கறை உள்ள ஒரு படமாக நடித்ததுனால அதை மக்கள் ஏற்க மறுக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. படம் நல்ல ரிவ்யூஸ் பெற்றிருந்தாலுமே வசூல் ஒன்றுமே வரல அப்படின்னும் போது அடுத்தது thalaivar 171 Lokesh Kanagaraj அவர்கள் பண்றார். அதுக்கப்புறமாட்டா அவர் மாரி செல்வராஜ் படத்துல நடிக்கிறதா இருந்தது. முழுக்க முழுக்க சோஷியல் மெசேஜ், முழுக்க முழுக்க சமூக அக்கறை உள்ள ஒரு படம், சமூகத்தை சார்ந்த ஒரு கதை அம்சம் உள்ள ஒரு படம் நடிக்கிறதா இருந்தது. ஸோ lal salaam சரியா போகாததுன்னு தன்னோட முடிவு வந்து ரஜினி சார் மாத்திக்கிட்டாரு. thalaivar 172 நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டாம், நம்ம எப்போதும் போல நமக்கு உண்டான வழியில அந்த என்டர்டெயின்மெண்ட், மாஸ் மசாலா, ஸோ இந்த மாதிரி கமர்ஷியல் மூவிக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாராம். ஸோ அநேகமாக மாரி செல்வராஜ் படத்தோடைய ப்ராஜெக்ட் கைவிடப்படும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ updates வந்து இருக்குங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.